உங்களால் முடியலைன்னா ஒதுங்கிக்கங்க அப்படின்னு ஒரு அரசு மேலே நீங்கள் சொல்கிறீங்க. தற்போதைய அரசுல வந்து முடிஞ்சால் பாருங்க, டெங்குலாம் பாருங்க, முடியலைன்னா ஒதுங்கிக்கங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. நம்ம ஒரு ஐந்து ஆண்டுக்கான ஒரு ஆட்சி கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, நம்ம அந்த ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம முடிவெடுக்கிறோம்.
ஓ, அதை வரலும் பட்டாகணுமாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நான் அரசியல் சாசனத்துல புது ஒரு கருத்தை திணிக்க முற்படுகிறேன்னு நினைக்க வேண்டாம்.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு படம் பண்ண வச்சுன்னா ஒரு சர்ச்சை வருதுன்னா இப்போ படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுவீங்க.
இல்லை, அதை சொல்லியும் பார்த்தேன். இல்லை இல்லை அதை சொல்லி இல்லை அதை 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 சொல்லியும் பார்த்தேன்.
அப்படிதான் நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? படத்தை பார்த்து முடிவு பண்ணுங்கன்னு தானே சொல்லுவீங்க.
இருக்கட்டுமே, பண்ணி முடிச்சுட்டு போகட்டும். மக்கள் பிரச்சனையா இப்போ போய் நீங்க சண்டை போட்டுட்டு இருக்காதீங்கன்னு ஒரு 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 ட்வீட் இருக்கும்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன் நான். அப்புறம் எனக்கு தெரிந்த வல்லுநர்கள் அவங்க கூட பேசும்போது அவங்க சொன்னது வந்து, அது எப்படி நியாயமாகும், அதுல என்ன உனக்கு இது தனி பாரபட்சம் அப்படின்னாங்க. ஓஹோ, தப்பா அப்படின்னு. ஆமா, தப்பு தான். சரி, அப்போ என்ன வேணும் மக்களுக்கு? இது நல்ல ஆட்சி வேணும், அது வர்ற வரலும் சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லை, இதுதான் இதுதான் ஒருத்தர் ஒரு பெரிய சட்ட வல்லுநர் பேசுறாரு, கொந்தளிக்குது எனக்கு. அதான் பியூட்டி ஆஃப் டெமோக்ரஸி. அப்படிதான் இல்லைங்க, இது இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப அஞ்சு வருஷம் அவங்க அப்படிதான் இருக்கணுமா அப்படிங்கிறாரு. அந்த கையசைப்பு எனக்கு தலையில் தட்ட மாதிரி இருக்கு என் மக்களை.
இல்லை, அதுதானே சிஸ்டம், அதுதானே நம்ம வச்சிருக்கிற சிஸ்டம்.
அதான் டெமோக்ரஸி, அப்படிதான் அப்படின்றாங்க.
அதுதானே
இல்ல, சிஸ்டம்னா அது சிஸ்டம்ங்கிறது யாரு எங்கிருந்து வந்தது?
நம்முடைய வசதிக்காக நாம் உருவாக்குனது,
கடவுளர் அந்தந்த மதத்து கடவுளர் கொண்டு வந்து போட்டாங்களா அவங்களுக்கு?
நாம் உருவாக்கணும் நாம் உருவாக்குனது
நம்ம எடுத்த முடிவு, நாம எடுத்த இந்த. ஆனா இது எங்கெங்கெல்லாம் நிகழுமோ அங்க மக்கள் வந்து இவங்க முடிவு பண்றவர்களும் இவங்க கூட்டு சேர்றவர்களும் இவங்க கை கொலிக்கிற ஒரு இடம்.
இல்லை. நம்ம ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சாச்சே உடனே வந்து ஆட்சியை கலைச்சிடணும் அப்படிங்கிறது வந்து சரியா இருக்குமா?
ஆட்சியை கலைக்கணும், முடிஞ்சா பண்ணுங்க. ஏன்னா முடியலைங்கிறதுக்கான எல்லா ஆதாரங்களும் வந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த ஊடகத்துக்கு தெரியாதது இல்லை. ஏன்னா அலுத்து போச்சு உங்களுக்கும்.